என் கணவரும் அந்த பதினஞ்சு சிறைவாசியில் ஒருத்தர் பாஷாபாயின் மருமகங்கிற ஒரே காரணத்துக்காக திருமணம் முடித்து ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது என் கணவர் சிறைப்படுத்தப்பட்டார் இன்று என் குழந்தை அந்த ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்த அந்த குழந்தை ஏழு வயதாகி திருமணம் முடித்து இன்று நான் நான்கு வயது பேர குழந்தையையும் எடுத்துவிட்டேன் இன்றும் இந்த நீண்ட நெடிய போராட்டம் என் வாழ்க்கையில் நான் முடிவு தெரியாத ஒரு பெண்ணாக எனக்கும் வயோ அதிகமாகிவிட்டது என் கணவருக்கும் வயோ அதிகமாகிவிட்டது இன்றும் போராட்டக்களத்திலும் இந்த மாதிரி பொதுக்கூட்டத்திலும் நாங்கள் ரோடு ரோடாக வீதி வீதியாக அலைந்து கொண்டிருக்கிறோம் ஏனென்னா இந்த திமுக அரசு அதிமுக அரசுன்னு ஒவ்வொரு அரசு ஆட்சி அமைக்கும் போதும் எங்களுடைய கோரிக்கையாக மீண்டும் மீண்டும் நாங்கள் கொண்டு போய் சிறைவாசிகள் விடுதலை சிறைவாசிகள் விடுதலைன்னு ஒவ்வொரு ஆண்டும் அண்ணா பிறந்த பிறந்தநாளப்போ கணக்கெடுத்து அனைவரும் விடுதலையாகப்படுவார்கள் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் மட்டும் எலிஜிபிள் இல்லாமல் நிறுத்தப்படுவார்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கனவுகளோடையே எங்களுடைய நாட்களை கழித்து வந்தோம் நீண்ட நெடிய போராட்டத்துக்கு அப்புறம் அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளும் அனைத்து கட்சிகளும் பெரும் போராட்ட கோரிக்கை வச்சதுக்கப்புறம் எங்களுடைய இருபத்தேழு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் எங்களுக்கு சின்ன ஒரு நிவாரணமாக கோர்ட்டு வழிகாட்டுதல் படி நம்ம நீதிமன்ற வழிகாட்டுதல் படி அந்த திமுக அரசுடைய ஒரு கருணையோட அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தனால நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தனால ரெண்டு ஆண்டு காலம் பரோல இருந்தாங்க மும்மூணு மாத பரோலா ரெண்டு ஆண்டு காலம் இருந்தாங்க அந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்களுடைய வாழ்க்கை புதுமையான வாழ்க்கையாக மாறியது எங்களுடைய இருபத்தேழு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் ஒரு நிவாரணமான ஒரு வாழ்க்கை ரெண்டு ஆண்டு காலம் வாழ்ந்தோம் எப்படி வாழ்ந்தோம்னா நாங்கள் மனைவிகள் நாங்கள் பெண்கள் மட்டும்தான் எங்கள் குழந்தைகளுடைய கல்விக்காக இந்த சமுதாயத்தில் பெரும் போராட்டத்தை கண்டு இந்த குழந்தைகளை வளர்த்தி வந்தோம் நாங்கள் அவங்களுக்கு கல்வி கிடைக்கணும் அவங்களுடைய தேவையான அனைத்தையும் இந்த சமுதாயத்தில் அடைய வைக்கணும் கணவர் இல்லை அந்த தந்தை இல்லைங்கிறனால எங்கள் குழந்தைய எதை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி நீண்ட நெடிய போராட்டம் பண்ணி என் குழந்தைகளை வளர்த்தி வந்தோம் அந்த குழந்தைகளுடைய திருமணத்துக்கு கூட தந்தைமார்கள் யாருமே இருந்ததில்லை பரோலில் வந்து ஒரு நாள் காலையில் வந்து சாயந்தரம் போயிடுவாங்க அந்த மாதிரி நாட்கள் இருந்ததெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இந்த இரண்டு ஆண்டு காலம் எங்களுடைய வாழ்க்கையில் புது வசந்தமாக மாறியது நாங்கள் பெண்கள் வீட்டிலிருந்து சமைச்சவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வேலைக்கு போய் தொழில் செஞ்சு அந்த வருமானத்தை கொண்டு வந்து கொடுத்த ஒரு புது அனுபவம் கொண்டு நாங்கள் வாழ்ந்துட்டுருந்தோம் ஆனா அந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்கள் குழந்தையுடைய கல்விகளுக்காக என் குழந்தைகளுடைய அரவணைப்பில் தந்தையுடைய அரவணைப்பில் எங்க குழந்தைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க அந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்களுடைய வாழ்க்கையில் மிக வசந்தமாக இருந்தது ஆனால் நாங்கள் அப்படியே என்ன நினச்சிட்டு இருந்தோன்னா இந்த இருபத்தெட்டு ஆண்டு அப்புறம் எங்களுக்கு கிடைச்ச அந்த விடிவு மீண்டும் மீண்டும் அப்படியே மூணு மாதமாக ஆகி அதே மாதிரி விடுதலை அழிச்சிருவாங்கங்கிற நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டு விட்டது ஆனால் மீண்டும் இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சிறைக்கு சென்றது இருபத்தேழு ஆண்டு காலத்தை விட இந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்கள் குடும்பங்கள் அப்படியே தலகீழாக மாறி நட்டாத்தில் விட்டுட்டு ஆம்பளைக போன மாதிரி கணவன் இருந்தும் விதவைகளாக நாங்கள் நடு ரோட்டுகளில் அலைந்து கொண்டிருக்கிறோம் தந்தை இருந்தும் குழந்தைகள் எல்லாம் அப்படி தந்தை இல்லாத குழந்தை அனாதை குழந்தைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இருபத்தேழு ஆண்டு காலம் எங்கள் குழந்தைகளை வளர்த்தும் போது எங்களுக்கு அவ்வளோ வழி தெரியலை ஏன்னா நாங்களே தாயும் தந்தையுமாக வ வளர்த்திட்டோம் ஆனால் ரெண்டு ஆண்டு காலம் அவர்கள் அந்த பொறுப்பை எடுத்ததுக்கப்புறம் இப்போ விட்டுட்டு போனனால இப்போ அவங்க எல்லாருமே டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற போர்டு எக்ஸாம் எழுதக்கூடியவங்களாக இருக்காங்க இப்போ அந்த தந்தையை பிரிஞ்சனால அவர்களுடைய கல்விகள்லாம் மிகவும் பாதிக்கப்படுகிறது குழந்தைகள் அந்த ட்ரெஸ்ஸில் அதிக படிக்க முடியாமல் குழந்தைகளுடைய படிப்புகள் ரொம்ப பாதிக்கப்படுது இப்போ இருபத்தேழு ஆண்டு காலமும் கல்விக்காக நாங்கள் போராடி கொடுத்த கல்வி எங்களுடைய க குழந்தைகளுடைய கல்வி ரொம்ப பாதிச்சிருச்சு இந்த ரெண்டு வருஷம் இருந்த அவங்க உள்ளே போனனால எங்களுடைய அவங்க தொழிலெல்லாம் அப்படியே க கடனை வாங்கி செஞ்சுட்டு போன தொழிலெல்லாம் அப்படியே பாதியில் நின்றுச்சு நாங்கள் அடுத்த அந்த பெண்கள் மீண்டும் நாங்கள் அந்த கணவனுடைய வேலையை எடுத்து செய்ய முடியாமல் கணவனை மீட்டெடுக்கக்கூடிய வேலையில் ரெண்டு மாதமாக சென்னைக்கும் வீட்டுக்கும் ரோட்டுக்குமா நாங்கள் அலைஞ்சிட்ருக்கோம் ஆனால் திமுக அரசு மேலே நாங்கள் ரொம்ப நம்பிக்கை தான் வச்சோம் ஏன்னா மீண்டும் மீண்டும் எங்களுடைய அமைப்புகள் இயக்கங்கள் நம்ம அரசியல் கட்சிகள் எல்லாருமே இதை கோரிக்கையாக வச்சாங்க மீண்டும் வந்துடுவாங்கன்னு சொல்லி அந்த ஜியோ போட்டு கோர்ட்டுடைய வழிகாட்டுதல் படி தான் விடுதலைக்கான தாமதமாகும் என்றால் ஆனால் முழு விடுதலைக்கு தகுதியானவங்க இவங்க மட்டும்தான் கோர்ட்டுடைய வழிகாட்டுதல் படி விடுதலைக்கு தாமதம் என்றாலும் உடனடியாக விடுப்பு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றுங்கன்னு சொல்லி தான் கேட்டோம் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் மௌனமாக இருக்கக்கூடிய இந்த முதல்வர் மேலே எங்களுக்கு ரொம்ப பயமாயிருச்சு எங்களுடைய வாழ்க்கை மீண்டும் எப்போ திரும்பி கிடைக்குங்கிறத தெரியாமல் புது புது திருமணமான பசங்க நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணாங்க அவங்களுடைய திருமண பந்தங்கள் எல்லாம் உடைந்து விடுமோங்கிற கவலையில இருக்கும் சிறு சிறு குழந்தைகள் கையில வச்சிருக்காங்க அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கேட்பாரற்று எங்களுடைய நாட்கள் போன அதே மீண்டும் இருபத்தி எட்டு ஆண்டு காலம்க்கு அப்புறம் திருமணம் முடிச்ச அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த பயணம் நடைபெறுதுன்னா மிகவும் கொடுமையான ஒன்று ரெண்டு வருஷமாக அவங்க வேலைக்கு போனால் மதியம் சாப்பாட்டுக்கு வருவாங்க ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் வேலை விட்டு நைட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இந்த ரெண்டு மாதமாக அவர்களுடைய ஃபோன் கால் கூட இல்லாமல் ரொம்ப வேதனையான ஒரு சகோதரிகளாக இருக்கும் இப்போ எதுக்காக நான் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்தேன்னா இது அரசியல் கட்சிகளை தாண்டி இயக்கங்கள் தாண்டி அவங்கெல்லாம் செஞ்சு முடிச்சு அவங்களால முடியலைங்கிற ஒரு கட்டம் வந்து இது மக்களாகிய உங்கள்கிட்ட நான் பொறுப்பை படைக்கணும் மக்கள் நீங்க தான் இதுக்கு தீர்வு கொடுக்கணும் எங்களுடைய நின்று இந்த சிறைவாசிகளை மீட்டு தரணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் இந்த அரசிடம் கோரிக்கை வைத்த வண்ணமாவே மக்களுக்கு உங்களிடம் நான் பொறுப்பை கொடுத்து எங்கள் கணவன்மார்களை மீட்டு கொடுங்கள் அண்ணன் கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல வச்சே சந்திக்கும் போது அவர் சொன்னாரு தங்கை உங்களுடைய கோரிக்கைக்கு நான் எப்பவுமே முன்ன இருப்பேன்னு நான் கொள்கை ரீதியாவோ எந்த வித அரசியல் லாபத்தோடையோ எங்களுடைய வாழ்க்கை பயணம் இல்ல நாங்கள் சொல்வதெல்லாம் இந்த மகளிருக்காக இந்த அரசு செய்யக்கூடிய அனைத்து சாதனைகளும் தேவையில்லாததாக இருக்கலாம் நான் நினைக்கிறேன் ஆனா எங்களுக்கு எங்களுடைய கணவன்மார்களை மீட்டுக் கொடுத்து எங்களுக்கு வாழ்க்கைக்கு வ வடிகொடுங்கிறது தான் நாங்கள் கேட்குறோம் மீண்டும் உங்களிடம் மக்களிடமே நான் இதை பொறுப்பு ஒப்படைச்சு மீண்டும் கோரிக்கையாகவே வைத்து எங்கள் கணவன்மார்களை மீட்டுக் கொடுங்கள் எங்கள் வாழ்க்கைகளை மீட்டுக் கொடுங்கள் என்று கேட்டு முடிக்கின்றேன் நன்றி